சிஸ்டர், குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு நாம வந்து ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அந்த முரளியுடைய ரெண்டாவது பார்ட் பார்க்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மற்றவங்க மனசுல இருக்கிறது உங்களால தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்க முடியணும் அப்படின்னா அந்த அவ்யக்த ஸ்திதின்ற கண்ணாடி சுத்தமா இருக்கணும்னு. அதுக்கு மூணு சக்தி வேணும்னாரு. சரளத்தன்மை, சிரேஷ்ட நிலை, சகிப்புத்தன்மை. ஸோ அதை பத்தி சொல்லிட்டு வந்துட்டு ஆஹ் நீங்க வந்து நல்லா பிளான் பண்றீங்க, ஆனா பிளான் பண்றதெல்லாம் நடைமுறைக்கு எடுத்துட்டு வர முடியுதா?
ம்.
ஏன் அந்த வித்தியாசம் இருக்கு? நினைச்ச அளவுக்கு ஏன் அடைய முடியல அப்படின்னு கேள்வியோட முடிச்சிருந்தார். அதற்கான பதில் இப்ப சொல்றாரு. மூன்று ரூபத்துல முழுசா பிளான் பண்ணாததுனாலதான் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அவுட்கம் வரும்போது வரலன்ற. மூணு விதமான திட்டமிடல் இருக்கணும்ன்றார்.
ஆ.
ஒண்ணு நினைவின் திட்டமிடல், அடுத்தது பேச்சில திட்டமிடல், அடுத்தது கர்மத்திலும் திட்டம். ஸோ அப்படின்னா என்ன, இந்த அதாவது பாபா சொல்றார், முழு நாளும் நீங்க எப்படி வந்து இவங்களை சந்திக்க போறோம், அவங்கள சந்திக்க போறோம், இந்த நேரம் இது பண்றேன்ட்டு ஒரு டைம் டேபிள் வைக்கிறீங்களோ, நினைவுக்கும் அதே மாதிரி டைம் டேபிள் வைங்க.
ம்.
இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் வரைக்கும் நான் பரந்தாமத்துல இருப்பேன், இந்த நேரத்துல இந்த நேரம் வரைக்கும் நான் இந்த சொமானத்துல இருப்பேன், இந்த சொரூபத்துல இருப்பேன், இந்த சக்தி சொரூபத்துல இருப்பேன், இந்த ஞானத்தின் பாயிண்ட்ல இருப்பேன், ஆஹ் அடுத்தது ஆஹ் சூக்ஷ்மாதனத்துல இருப்பேன், சத்தியுகத்துல இருப்பேன், அப்பாவை வெளிப்படுத்திட்டு இருப்பேன். இப்ப ஏதோ ஒண்ணு மைண்ட் வந்து ஃப்ரீயா விடக்கூடாது. என்ன ஆனாலும் சரி அதை விட்டு வரக்கூடாது இல்லையா?
ம்.
யானைக்கு வந்து யானை அவ்வளவு பெருசா இருக்குது, ஆனா ஒரு சின்ன அங்குட்டின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அத அங்குசம் ஆஹ் அதை வந்து காலுக்கு முன்னாடி போட்டாங்கன்னா நவரே நவராது.
அங்குசம் அங்குசம்
எவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த வாகனம் வந்து எடுக்கிற வரைக்கும் நவராதான். அந்த மாதிரி மனம் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கணும். நான் சொல்ற வரைக்கும் நீ இதுலயே தான் நிக்கணும் அப்படின்ட்டு. ஆஹ் இது வந்து ஒரு எம்ஜிஆர் படத்துல கூட வரும். மனம் வந்து அதன் போக்குல போக விட்டா மதம் கொண்ட யானை மாதிரி மாறி நம்மள அழிச்சிடும், ஆனா அதை கட்டுப்படுத்தி வச்சீங்கன்னா உங்களுக்கு வேலைக்காரனா மாறிடும் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்றாரு. ஸோ சூப்பரான பாயிண்ட் அது.
ம். சூப்பர்.
ஆஹ் அப்ப காரணம் என்னன்னா அந்த நினைவு நீ மேலேதான் இருக்கணும், பரந்தாமத்திலே தான் இருக்கணும். இங்க என்ன வேணாலும் நடக்கட்டும், என்ன நடக்கட்டும், உலகம் அழியட்டும்.
ம்.
பாபா சொன்ன மாதிரி அம்மா செத்தா அல்வா சாப்பிடணும்னாரு இல்லையா? மேல இருந்தா ஆனந்தமா தான் இருப்போம். கீழே ஆனந்தம் கட்டாதுன்னா கீழே வந்துட்டோம்னு அர்த்தம். ஸோ அதுக்கான பிளான்.
ம்.
அதே மாதிரி பேசும்போது என் எப்படி பேசணும், என்ன பேசணும்ன்றது தெரியும். இப்போ ஒரு சேவை பண்றோம்னா என்ன பேசணும், ஆனா அதை எப்படி பேசணும், பாபா வெளிப்படுத்துற மாதிரி அந்த அன்பா பேசணும்ல, அதை பார்க்கணும். இன்னைக்கு அரசியல் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பேசுறதுலதான் பாக்குறாங்க. விஜய் இந்த கரூர் ப்ராப்ளத்துல வாட்டர் பாட்டில மேல இருந்து போட்டாரு மரியாதையே இல்லாம.
ம்.
இப்ப அந்த அளவுக்கு பிரச்சனைன்னு வந்தா கவனிக்கிறாங்க பாருங்க. ஒரு நடிகர்கிட்டயே அவ்வளவு எதிர்பார்க்கறாங்கன்னா நம்ம கிட்ட கடைசியில இவங்க எல்லாம் ஓட்டு போட்டுதான் நம்ம நாராயணன் ஆவோம்.
ம்.
ஆசீர்வாதம்ன்ற ஓட்டு இருக்குது.
ஆமா.
அப்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இல்லையா ஒவ்வொரு விதத்திலையும்.
ஆமா. ம்.
இப்ப பேச்சிலையும் அதே மாதிரி திட்டம் இருக்கணும்.
ம். ம்.
அதுல பழைய சமஸ்காரன்ற கரை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுன்ற. சோ இன்னைக்கு முரளியில சொல்லிருப்பாரு, சும்மா பண்ணன்றதே வரக்கூடாது. ஒரு ஒரு காரியமும் சரித்திரமாகுது, ராமாயணம் ஆகுது, பைபிள் ஆகுது, நம்ம செய்யற ஒவ்வொரு காரியமும். அப்ப அந்த கவனத்தோட பண்ணணுன்றார்.
ம்.
அப்ப அதுல பழைய கரை இருக்கக்கூடாது. ஆஹ் நாளைக்கு முரளியில கூட இது வரும், பழைய கரை இருக்கக்கூடாது, பழைய குணம் குணம் வெளிப்படக்கூடாது, பழைய மாதிரி பேசுறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதே மாதிரி கர்மத்திலும் திட்டம், எப்படி காரியம் செய்யறீங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா. காரியம் செய்யும்போது தடை வரலாம், பதற்றமான சூழ்நிலை வரலாம், ஆனா நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ட்டு. இத வந்து பெருமையா அந்த அமெரிக்கா இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்ட போது யாரோ ஒரு பிகே அப்படியே பதற்றம் இல்லாம பொறுமையா வந்தாரு, எல்லாரையும் காப்பாத்திட்டு, பதறவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அப்படி ஒவ்வொரு விஷயத்திலயும் இருக்கணும். ஏன் லௌகீகத்துல பிரச்சனை வந்தாலும் அலௌகீகத்துல பிரச்சனை வந்தாலும் அந்த மாதிரி இயற்கை சீற்றம் அந்த மாதிரி வந்தாலும் சரி, இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்றதுதான் இங்க மெயின்.
ம்.
ஏன்னா கடவுளை வெளிப்படுத்துற இதுதான் விஷயம் இல்லையா.
ம்.
ஒரு ஒரு பயங்கரமான பதற்றம் வருது, இயேசு பதறிட்டு ஓடுனாருன்னா நல்லாவா இருக்கும்? இயேசுனாலே அந்த அமைதி இதுதானே இல்லையா?
ஆமா.
அல்லது கிருஷ்ணரே பயந்துட்டு ஓடுனா நல்லாவா இருக்கும்? சோ அது நான் தான், இப்ப நான் அப்படிதான் இருக்கணும்.
ம். ம்.
மற்றபடி நாடகத்துல நடக்கிறதா நடக்க போகுதுன்ற அது ரொம்ப முக்கியமானது.
ஆமா. அதான் சிரேஷ்ட நிலை. அந்த ஒரு நிதானம், பதட்டம் இல்லாம இருக்கிறது.
ம். கரெக்ட். கரெக்ட். இன்னொன்னு ஆனந்தமயமானது. ஏன்னா பாபா அடிக்கடி சொல்லுவாரு, இன்னைக்குதான் அதோடைய அர்த்தமே புரியுது.
ம்.
என்னன்னா குஷி மாதிரி சத்தான டானிக் அல்லது சத்துணவு எதுவும் கிடையாதுன்னு. இதை ஏன் சொல்றாரு அப்படின்னா, கடைசியில சாப்பாடு கிடைக்காத நிலை வரும் இல்லையா, அந்த நேரம் குஷியில பசிக்காதான்.
ம்.
இதை அடிக்கடி சொல்லுவாரு. ஆனா ஆனா இதுக்காக தான் சொல்றாருன்னு தெரியாது.
ஆ.
என்ன சொல்றாரு, வியாபாரம் ஆகும்போது பசி கூட எடுக்காதுன்னு அந்த சந்தோஷத்துல.
ம். ம்.
அப்ப அந்த சொர்க்கத்துக்கு போறேன் சொர்க்கத்துக்கு போறேன் அந்த அதாவது இந்த கலியுகத்தை சார்ந்து நம்ம குஷி இருக்கக்கூடாது. கலியுகத்துல ஒரு மனிதரை பார்த்தோ அல்லது ஒரு விஷயம் நடந்துருச்சுனோ அல்லது நடக்கலன்னோ குஷி வரக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே மாறிடும், எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். எதுவும் இல்லாதப்ப நான் போயிட்டு இருக்கிறது சொர்க்கம்னு குஷி இருக்கணும்.
அது சமீபத்துல வந்துகிட்டு இருக்கு.
அது அது வந்து இப்பத்துல இருந்து
ஆமா, நெருங்கிட்டு இருக்கு காலம் அப்படின்னு சொல்லி அந்த குஷியிலே இருக்கணும்.
ஆஹ் பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறதுன்னு இயேசு சொல்றாரு இல்லையா?
ம்.
சோ அது இப்பத்துல இருந்தே பிராக்டிஸ் பண்ண பண்ண ஆழ் மனசுல பதியும் பொழுதுதான் இது நமக்கு பெருசா தெரியாது. அந்த நேரம் நிறைய பேர் பிரம்மகுமாரிகளை தேடி வருவாங்களாம். அப்ப உங்களுக்கு ஆனந்தமா இருக்கும்.
ம்.
இத்தனை பேருக்கு நான் ஞானத்தை கொடுக்கிறேன், இத்தனை பேருக்கு முக்தியை கொடுக்கிறேன் அப்படின்ட்டு.
ம்.
சோ அது ஞானம் கொடுக்க முடியுமா முடியாதோ தெரியல, முக்தி கொடுக்க. அப்ப நான் போயிட்டு இருக்கிறேன்னு நமக்கு தெரி தெளிவா தெரிஞ்சாதான், நாமளே பதறிட்டு இருந்தா இல்லையா?
தான இருப்பாங்க.
கண்டிப்பா நம்ம ஆதாரத்துலதான் இருக்குது. சோ அதனால இந்த சிரேஷ்ட நிலை திட்டமிடப்பட்டு விட்டால் இல்லையா, எண்ணத்திலும் சிரேஷ்ட நிலை இருக்கணும், வார்த்தையிலும் இருக்கணும், நடத்தையிலும் இருக்கணும். ஏன்னா சுத்தி எல்லாமே மாறதான் போகுது, மோசமாதான் ஆக போகுது, எ- எல்லாம் கீழ் நோக்கி போகுது.
ம்.
ஆனா நீங்க மட்டும் மேல் நோக்கி போறீங்க. அதான் பிரம்மா மட்டும் மேல் நோக்கி அன்னப்பறவையில சிவனுடைய தலையை தேடி போனார்னு கதை வருது இல்லையா?
ம்.
அப்படி நாம போறோம். அப்ப சிவனுடைய தலைன்னா என்ன? சிவனுடைய குணத்தை நோக்கி இது போயிட்டு இருக்கு. அதான் விஷயம்.
ம்.
அப்படி திட்டம் போட்டுட்டீங்கன்னா நீங்க போடுற பிளானும் அதோடைய ரிசல்ட்டும் ஒரே மாதிரியே இருக்கும்.
ம்.
ஏன்னா அத படிநிலை வருது இல்ல, எண்ணத்துல கவனம் வைக்கணும், வார்த்தையில கவனம் வைக்கணும், ஆஹ் செயல்ல கவனம் வைக்கணும்.
ம்.
இவ்வளவு விஷயம் இருக்குது.
ம்.
அப்புறம் பாருங்க, வெற்றி ஜெட்டு வேகத்துல வர கிடைக்கும்ன்றார்.
<laughs> ஆமா.
ஏன் விமானம் மாதிரி பறக்கும் வெற்றின்றார். அதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருங்க. மனம் சிந்திக்கிற எண்ணத்தின் மீது இது இந்த இந்த எண்ணம் இப்ப யோசிக்கலாமா? எண்ணத்திலேயே மத்தவங்க கூட பேசுறது இல்ல, ஆஹ் எண்ணத்திலேயே நம்ம ஏன் அவங்கள பத்தி இப்படி நினைக்கிறோம் அப்படின்னு அங்கேயே வந்து செக் போஸ்ட் டக்குன்னு சரி பண்ணணும்.
ம்.
அதே மாதிரி வார்த்தையில, செயல்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்திலயுமே ஒரு ஒரு விஷயமுமே பாபா சொல்றாரு, ஒண்ணு ஒண்ணும் தேவதை மாதிரி இருக்குதா? நீங்க உட்கார்றது, சாப்பிடுறது, சிரிக்கிறது, மத்தவங்க கூட பேசுறது எல்லாமே சொல்றாரு.
ம்.
எல்லாத்துலயும் எச்சரிக்கை இருக்கணும்.
அலௌகிகத்திலயும் ஆமா, அப்படிதான் இருக்கணும். சாதாரணமா வீட்ல இருக்கும்போது அலௌகிகத்திலயும் எச்சரிக்கையா தான் இருக்கணும். நம்மளோட நடவடிக்கைய ப பாத்துட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா.
இப்ப தெரியலனாலும் பின்னாடி தெரியும் அவங்களுக்கு.
கண்டிப்பா. இப்ப ஒருத்தவங்க ஒரு பதற்றமான சூழ்நிலை நடக்குதுன்னா நிறைய குடும்பத்துல இது நடக்கும். பதற்றமான சூழ்நிலை இருக்கும். பாரு உன்னாலதான் ஆச்சு, நான் சொன்ன கேட்டியா நீன்ட்டு. அப்ப ஏற்கனவே அவனே ஹார்ட் அட்டாக்ல செத்து போற நிலைமையில இருப்பான். அவன்கிட்ட இப்படி கத்துனா என்ன ஆகுறது இல்லையா?
அ.
இந்த நிலையில ஒட்டுமொத்த உலகமும் இருக்கும் கடைசியில. அப்ப நம்ம முன்னாடி வரும்போது அதுக்குதான் பாபா சார் நீங்க சத்தம் போட்டு பேசக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயமா அதை சொல்றாரு.
ம்.
மம்மாவுடைய வாய்ஸ் முரளி எடுக்கும்போது கணீர் கணீர்னு இருக்கும். மத்த நேரம் பக்கத்துல இருக்கிறவனுக்கே கேட்காதான். யாருக்கிட்ட பேசுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கேட்குமா, மூணாவது நிக்கிறவனுக்கே கேட்காதான். அப்படி பேசுவாங்களாம். அது இயல்பான குணமா மாறிடணும்.
ம்.
ஏன்னா கடைசி நேரத்துல அப்படி வருவாங்க, எல்லாத்தையும் இழந்து. அப்ப நம்முடைய அஹ், குரலே அவங்க மனதை சாந்தப்படுத்தும். பேசுற வார்த்தை அடுத்தது, அதுதான் பெரிய விஷயம்.
ம்.
சோ அதுல எல்லாம் இப்பயே கவனம் கொடுத்து கொடுத்து அந்த குணமா மாத்தணும். எண்ணமும் மற்றவர்களுக்கு மனம் இதமான எண்ணங்களை தான் உருவாக்கணும். வார்த்தையும் இதமான வார்த்தையா தான் இருக்கணும். நீங்க செய்யற செயல் அப்படியே ஆஹா இந்த மாதிரி நான் ஒரு காலத்துல இருந்தனே, தெரியாதனமா சினிமாவை பார்த்து மத்தவங்களை பார்த்து என் குணத்தை கெடுத்துக்கிட்டேனே அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கணும் உங்களோட ஒவ்வொரு நடத்தையும். ஏன்னா பாபா ஞானம் எடுக்கும்போது நிறைய பாபா குழந்தைங்களுக்கு தோணும், ச்சே இந்த மாதிரி தானே நம்ம ஆரம்பத்துல இருந்தோம் அப்படின்னு தோணும்.
ம்.
அவர் சொல்ற விஷயம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
அடுத்தது நம்ம சொ மத்தவங்களாம் கேட்கறவங்க கிடையாது இல்லையா? அப்ப நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு தோணணும், ச்சே இந்த மாதிரி தானே நானும் இருந்தேன் அப்படின்ட்டு.
ம். ம்.
சோ அதுதான் எல்லாத்தையும் அந்த எம்ஜிஆர் வாத்தியாருன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி நீங்க செய்யற ஒண்ணு ஒண்ணும் அவங்களுக்கு பாடத்தை நடத்தக்கூடியதாக இருக்கணும். என்னை பார்த்து மற்றவர்கள் செய்வார்கள். அது பின்னாடியும் சொல்றாரு அதை பத்தி. அதனால அடுத்தது ரொம்ப முக்கியம் இல்லையா? எண்ணம், சொல், செயல், இதன் மூலமாக நீங்க கவனம் இருக்கிறது முக்கியம். அது கூட அலௌகிக சம்பந்தத்தோடவும் நீங்க எப்படி இருக்கணும், அன்பாவும் இருக்கணும், விலகியும் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? ஏன்னா இப்ப சமீபமா சொன்னாரு, அஞ்ஞானிகளுக்கு ஞானத்தை கொடுங்க, பாபா குழந்தைங்களுக்கு அன்பு கொடுங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா?
அன்பை கொடுங்க.
சோ அப்படி அப் அதுலயும் பக்காவா திட்டப்படி நீங்க நடந்தீங்கன்னா சேவையில வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்க நெத்தியில வெற்றி நட்சத்திரம் ஜொலிக்கும்ன்றார். எல்லோரும் அதை தான் பார்ப்பாங்கன்றார். வெற்றி நட்சத்திரமாகவே உங்களை பார்ப்பாங்க. அவங்க வந்தாலே வெற்றி தான்ப்பா அப்படி பார்ப்பாங்க.
ம்.
ஆஹ் சோ அது சொல்லுவாங்க, பெங்களூர்ல ரொம்ப நாளா பாபா இது இருக்குது, ஆனா யாருமே வரல.
ம். ம்.
மம்மா வந்தாங்க, வந்தோடனே கட கட கடன்னு நிறைய பேர் வந்தாங்க.
ஆ.
அது எப்படி மம்மா வந்தோடனே வந்தாங்க இல்லையா? ஏன்னா இதெல்லாம் தாரணை பண்ணிட்டு வந்ததுனால தாரணை சொரூபமா அவங்கள பார்த்த உடனே வந்துட்டாங்க.
ம். நிறைய பேர் வந்து.
உம் அப்ப வெற்றி நட்சத்திரம் அதுக்கு தான் கூப்பிடுறாங்க.
ம்.
சோ எந்த ஸ்லோகனை ஞாபகம் வச்சுக்கணும்னு கேட்டீங்க தானே? வெற்றி எங்களுடைய பிறப்புரிமை.
வெற்றி. சிறப்பு.
அப்ப ஒருத்தவங்க உங்களை தூரத்துல இருந்து பார்த்தா கூட திவ்ய மூர்த்தியாக நீங்க தெரிவிங்க, தெய்வீக மூர்த்தியா தேவதையாவே தெரிவிங்கன்ற.
ம்.
சாதாரண மூர்த்தி இல்ல, திவ்ய மூர்த்தி. இப்போதைக்கு சேவையில நல்லா அதிகமா சேவை செஞ்சு பிஸியா இருக்கிறீங்க, அதெல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கிறீங்க.
சோ இனி வரும் காலத்தில் வெற்றியை இன்னும் பக்கத்துல எடுத்துட்டு வாங்க. அது எப்ப ச- அது எப்படி சாத்தியம், எப்படி வெற்றி பக்கத்துல வரும் அப்படின்னா, நீங்க ஒருவருக்கொருவர் எவ்வளவு பக்கத்துல வரீங்களோ அதை பொறுத்துதான் வெற்றி பக்கத்துல வரும்.
ம்.
அந்த சமஸ்காரம் முதல் அதை சொல்றேன்.
ம்.
இந்த ஒவ்வொரு பாபா குழந்தைங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபம், இத பொறாமை, இது எல்லாம் நீங்கி அ- அது எப்படி தர்மர் ஆஹ் சொல்றதை அப்படியே கேட்கறாங்க மற்ற பாண்டவர்கள் எல்லாமே இல்லையா?
ம். ம். ம்.
அதுல திரௌபதி மட்டும்தான் எதிர்த்து பேசுவா.
ம்.
அதையும் ஒரு தடவை அர்ஜுனன் சொல்லுவான், அண்ணன்னு நாங்க இப்படி எல்லாம் யாரும் பேச மாட்டோம்.
ம். ம்.
உடனே அவ அமைதியாயிடுவான். சோ சோ அப்ப பாபா என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்யறது. அதுலயும் நேற்று சொன்னார் பாருங்க, ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது என்னுடைய இனிமையான சகோதரியை பார்க்கிறன்ற எண்ணம் வரணும். லௌகிக சகோதரி மேல எப்படி, ஏன்னா இங்க வந்து காமம் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, அன்பு இருக்கணும். அந்த ஆர்யா படத்துல நான் கடவுள் படத்துல வர மாதிரி சிடுமூஞ்சியா இருக்கக்கூடாது இல்லையா?
ம்.
அன்பும் இருக்கணும். அதுதான் சொந்த அக்கா தங்கச்சியை பார்க்கும்போது வர அதே அன்பு இருக்கணும்ன்ற. ஆனா இது ஆத்மா மேல வர அன்புன்ற.
ம்.
சோ அப்படி இருக்கும்போது வெற்றி பக்கத்துல வரும். இதுதான் பெரிய விஷயம். சோ அப்ப ஒருவருக்கு ஒருவர் பக்கத்துல வர்றதுன்னா என்ன அர்த்தம்? சமஸ்காரங்களுக்கு பக்கத்துல வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அந்த சமஸ்காரமா எனக்கு பிடிக்குமே, யாருக்குமே பிடிக்காத சமஸ்காரமா இருக்கும், இருந்தாலும் எனக்கு அது பிடிக்குமே அப்படின்னு அர்த்தம், அவங்கள எனக்கு பிடிக்குமே, அதோடயும் என்னால ஒத்து போக முடியுமே அப்படின்ட்டு.
ஏன்னா சத்தியுகத்துல எல்லாரும் ஒன்னாதான் இருக்க போறோம், ஒரே சம்ஸ்காரத்துலதான் இருக்க போறோம்.
உம்
இப்பையில இருந்தே அந்த பிராக்டிஸ கொண்டு வரணும்.
ஓகே சார். அப் அந்த மாதிரி நிலை வந்து ஒரு மாநாடு நடத்துங்க, வெற்றி பெறும்ன்ற. இது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரே ஒரு தடவை எல்லா பாபா குழந்தைங்களும் தனித்தனியாக இந்த ஜெகோவாவின் சாட்சிகள்ன்ட்டு ஒண்ணு இருக்குது. கிறிஸ்டின்ஸ்ல ஒரு பிரிவு, சமீபமா வந்த பிரிவு, நம்ம ஞானம் மாதிரியே தான் இருக்கும் அவங்களது.
ம். ம்.
அவங்க வந்து இந்த மாதிரி மாநாடு நடத்துவாங்க. ஒரு மேரேஜ் ஹால்ல தான் நடத்துவாங்க.
ம்.
அ- அவங்களுக்கு மட்டும்தான், மத்தவங்க கூட வரலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் அவங்க கூப்பிட்டு இன்விடேஷன் பேர்ல போற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அப்ப போகும்பொழுது அவ்வளோ ஒற்றுமை இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். என்னடா ஆல்ரெடி நம்ம சொர்க்கத்துல வந்துட்டோமான்னு நமக்கு தோணும்.
ம்.
நான் ஒரு ஒரு மூணு நாலு தடவை தான் போயிருப்பேன்.
ஆ.
இப்ப வரைக்கும் என்னால மறக்க முடியல பாருங்க. ஆக்சுவலா பிரம்மகுமாரி சென்டருக்கு வந்தா மறக்க கூடாது.
ம். அந்த அளவு. ஆ.
ஆனா அதை மறக்க முடியலன்னா அது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும் அந்த நாலு தடவையும். அ- அது மாநாடு, மாநாடு இல்லாம அவங்களுடைய அந்த சபைன்னு சொல்லுவாங்க அங்கேயுமே. ஆனா ரொம்ப ரொம்ப போர் அடிக்கும். முரளி மாதிரி அப்படியே போதை கொடுக்குற மாதிரிலாம் இருக்காது.
ம்.
அவங்க ஏதோ ஒண்ணு படிப்பாங்க, மூணு மணி நேரம் எப்படா முடியும்னு இருக்கும். ஆனா முடிஞ்ச உடனே டக்குன்னு போயிட மாட்டாங்க. முன்ன பின்னவே தெரியாது, அப்பதான் முத முதல்ல போயிருப்போம். எல்லாம் நம்மள தெரிஞ்சவங்க மாதிரியே வந்து பேசுவாங்க. ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
செம.
சோ அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி நீங்க எப்ப ஆகுறீங்களோ வெற்றி வந்துடும். இப்ப இதுதான் பெண்டிங்ல இருக்குது. நாம அப்படி ஆயிட்டா டக்கு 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 டக்குன்னு பிரத்யட்சம் ஆயிடும்ன்ற.
ம்.
ஏன்னா அந்த நிலை வரணும்னா நமக்கு கணக்கே பாபா குழந்தைங்க கிட்டதான் இருக்கும். அதனாலதான் முட்டி மோதிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்-, அந்த கணக்கே நீங்க முடிக்கிற அளவுக்கு பவர்ஃபுல் ஆயிட்டீங்கன்னா மத்தவங்களாம் அப்படியே காந்த மாதிரி புடிச்சு இழுத்துடும். அந்த சக்தி, அந்த குணம் எல்லாத்துலயும்.
ம்.
அதுதான் விஷயமே. ஆஹ் சோ அப்படி இருந்து மாநாடு நடத்தி பாருங்க, வெற்றி வந்தே தீரும்ன்ற. எப்படி நேரம் அருகில் வந்துகிட்டு இருக்குது இல்லையா வேகமா, அதே மாதிரி பாபா குழந்தைங்களும் ஒருவருக்கு ஒருவர் இப்ப பக்கத்துல வந்துட்டு தான் இருக்கிறீங்க சமஸ்காரத்துல. ஆனா அதுல வந்து நீங்க ஒரு விஷயத்த நிரப்பணும். அப்படி பக்கத்துல வரும்போது அது என்ன? இப்ப சூப்பர் பாருங்க, அன்பு இருக்கணும், பக்கத்துல வரணும்னு சொல்லிட்டாரு. ஆனா அன்புலயே மரியாதையும் இருக்கணும். அதுலதான் விலகிற தன்மையும் இருக்கும்.
ம்.
ஏன்னா மரியாதை இல்லைனாலும் பிரச்சனை வந்துடும்.
ம்.
இல்ல ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, டமால்னு பிரச்சனை வந்துடும்.
ம்.
அப்ப எவ்வளவு சூப்பரா சொல்லி எப்படி வளர்க்குறாரு பாருங்க, என்ன மாதிரி அப்பா அம்மா நமக்கு இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு பக்கத்துல வர்றீங்களோ அந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு நீங்க மதிப்பும் கொடுக்கணும். ஆஹ்
ஆஹ் இப்பதான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்களா பிரதர், அந்த அர்ஜுனன் வந்து நாங்க அண்ணன் கிட்ட அப்படியெல்லாம் பேச மாட்டோம் அப்படின்னு திரௌபதி கிட்ட, அதுதான் அந்த மரியாதை கொடுக்கறது, அன்போட மரியாதை மதிப்பு கொடுக்கறது.
மதிப்பும். சூப்பர் சூப்பர் இல்லையா? செம செம. அங்க ராமர்கிட்டயும் அது இருக்கும். ராமாயணத்துல ராமர்கிட்ட அது பயங்கரமா இருக்கும் அந்த அன்பு.
ம். ம்.
ஆஹ் எவ்வளவு தூரம் மத்தவங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முழு உலகமும் உங்க எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்கும். அதான் ரொம்ப சூப்பரான விஷயம் இல்லையா?
ம்.
சோ பாபா குழந்தைங்க நேத்து கூட சோ முரளி, இன்னைக்கு முரளி தான் முடிக்கும் போது எப்படி முடிச்சிருப்பாருன்னா, நீங்க லட்சுமி நாராயணன் ஆகக்கூடியவர்கள், உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு முடிச்சிருப்பாரு இல்லையா?
ம்.
அப்ப ஒரு பாபா குழந்தைங்களுக்குள்ளேயே பிரச்சனை நீங்க அஞ்ஞானிகள் கிட்ட போய் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்களே அடிச்சுக்கிறீங்களான்னு ஒரே வார்த்தை, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும் நமக்கு இல்லையா?
ம்.
ஏன்னா இங்க ஒற்றுமையான உலகத்தை உருவாக்குறோம் நம்ம.
உருவாக்குறோம்.
ஆஹ் அதனால அப்படியே பிரச்சனை இருந்தா முதல்ல இந்த நிலையை அடையிறதுக்கு முன்னாடியே கூட பிரச்சனை வந்தா கூட வெளியில சொல்லக்கூடாது.
ம்.
இதான் நம்ம குடும்பமானன்றார் இல்லையா? இதுதான் முக்கியமான விஷயம்.
ம்.
அப்ப எல்லோருக்கும் மதிப்பு கொடுத்தீங்கன்னா மதிப்பு கிடைக்கும். கொடுத்தாதான் கிடைக்கும், பெறுவதால் கிடையாது. அங்கேயே சொல்லுவாங்க அஞ்ஞானத்திலே, கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட், மரியாதை கொடுத்தாதான் கிடைக்கும்னு அங்கேயே சொல்லுவாங்க.
ம்.
சோ அது சொல்றாரு, சில பொருள் பெறுவதால் கிடைக்கும், சில பொருள் கொடுத்தாதான் கிடைக்கும்.
<unintelligible>
இ- இது இதோடைய நினைவு பாருங்க, பக்தி மார்க்கத்துல எது வேணுமோ அதை கொடுப்பாங்க. குழந்தை பிறக்கலையா உடனே தொட்டில் கட்டிடுவாங்க சாமி கிட்ட போய்.
ம்.
நிறைய விஷயம் இப்படிதான் இருக்கும். எது வேணுமோ அதை பண்ணுவாங்க அப்படியே. சோ மரியாதையும் அப்படித்தான்.
ம்.
அதனால யாருக்காவது மரியாதை கொடுக்கிறது அப்படிங்கிறது அந்த ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்குறீங்கன்னு நினைக்காதீங்க, அனைவரின் மரியாதையை பெறுவதுன்னு நினைங்க.
ம். சரி, சரி.
அது கரெக்ட் தானே.
ம்.
இப்ப ஒருத்தர் கூட பிரச்சனைனா ஒரு அரசியல்வாதியே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரை திட்டுறாருன்னு வச்சுங்களேன், என்ன இந்த மனுஷன் இப்படி பேசுறான், அவர் திட்டினது ஒருத்தரை தான், ஆனா இவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருந்து இப்படி பேசுறேன், அத்தனை பேரும் அவங்களை திட்டுவாங்க. அப்ப எவ்வளவு கவனமா இருக்கணும் பாங்க நம்ம, இல்லையா?
ஆமா.
அப்ப
கட்சிக்குள்ளே ஒற்றுமை இல்ல, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களே, அதுதான் பெரிய நியூஸா வெளியில வரும். அவ்வளவுதான் கட்சி உடைய போகுது அப்படின்னு பேசிடுவாங்க.
ம்.
அப்ப நம்ம எப்படி இருக்கணும்?
கரெக்ட்.
ஒவ்வொருத்தரும் ஒற்றுமையா இருந்து காமிக்கணும்.
கரெக்ட். இது வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் இப்ப கட்சி ஆரம்பிச்சு டிஎம்கே பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறார். திட்டிட்டு கரூர்ல ஒரு அசம்பாவிதமாயி நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. அப்ப அடுத்த நாளே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பேசுறாங்க அப்படின்னா, எந்த கட்சி தலைவருமே தன் தொண்டன் இறக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, இது தெரியாம நடந்துருச்சு, இனிமேல்ட்டு நடக்க கூடாதுன்னாரே தவிர இதுதான் சாக்குன்னு விஜய் மேல பிளேம் பண்ணல.
ம்.
இத வந்து நடிகை டைரக்டர் அமீர் சொல்லும்போது முதல்வர்கிட்ட இதை கத்துக்கணும், முதல்வர் பதவி ஆகணும்னு ஆசைப்படுறீங்களே எப்படி நடந்துக்கணும்னு கத்துக்கணும். அது ஒரு பெரிய விஷயம் இல்ல அது. ஏன்னா அந்த ஒரு செகண்ட்ல அத்தனை பேர் பிளேம் பண்ணும்போது அவங்க கட்சிக்காரங்க பிளேம் பண்ணல, அதான் முக்கியமான விஷயம்.
ம்.
மத்தவங்க எல்லாம் பிளேம் பண்ணாங்க, ஆனா அவங்க கட்சிக்காரங்க பிளேம் பண்ணல.
ம்.
அது ரொம்ப சூப்பரான விஷயம் அது. அ- அத பாபா சொல்றாரு பாருங்க அடுத்த லைனு, மொழியிலும் மாற்றம் வேண்டும். நீங்க பேசுற மொழியே ராயலா இருக்கணும். அதுக்கு முன்னாடி பேசணும் அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? இப்ப ஒண்ணும் இல்ல, ஆஹ் இப்ப மதுபனுக்கு நாம போறோம். ஆஹ் மதுபன் போகும்போது ஆஹ் ஒரு பிரதர் இன்னொரு சிஸ்டரா வா போன்னு பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கும், தூக்கி வாரி போடும். அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஒன்னா படிச்சவங்களா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
ம்.
ஆனா நம்ம ரொம்ப ரெண்டு பேரும் உயர்ந்தவர்களா ஒரு சென்டர் இன்சார்ஜ் அப்படி பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது வா போகும்போது நமக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அப்ப அதையும் மாத்திக்கணும்.
ஆ.
ஏன்னா இப்ப தனிப்பட்டது பாபாவுக்கு நாம அடிமை, நமக்குன்னு சொந்தம் எதுவுமே கிடையாது இல்லையா?
ம்.
அப்ப எல்லார்கிட்டயும் அன்பு பிளஸ் மரியாதை ரெண்டுமே இருக்கணும் பேலன்ஸா. மரியாதை இல்லாத அன்பு நல்லா இருக்காது இல்லையா? அது ரொம்ப முக்கியம். இப்ப நடிகர் விஜய் சேதுபதி கூட எல்லாரையும் அவன் இவன்னு பேசுவார், அன்பா இருப்பாராம். ஆனா நமக்கு கேட்கறதுக்கு அது வேற மாதிரி இருக்குது, என்ன இப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு.
ம். கேட்க ஒரு மாரி இருக்கு. ஆமா.
ஆஹ் சோ அதுதான்.
ம்.
அதனால மொழியிலும் மாற்றம் வேணும். பாருங்க, அன்பு இருக்கணும், அதே நேரத்துல மதிப்பு இருக்க, மரியாதை இருக்கணும். அடுத்தது மொழி மாறி இருக்கணும். நான் அப்படிதாங்க வழக்கமா பேசுவேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது இல்ல. தேவதை சாதாரணமாவே இருக்கக்கூடாதுன்றார். அடுத்த யுகத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், அந்த யுகத்தின் குணம் இங்க வரணும்.
ம்.
கலியுகத்தின் குணம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு சேவாதாரிகள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களே, அதனாலதான் வருங்காலத்துக்காக நான் சிக்னல் கொடுத்துட்டு இருக்கிறேன்ற.
ம்.
யாராவது ஒருத்தருடைய சிந்தனை தெளிவா இல்லாட்டினா கூட என்னால இன்னைக்கு சேவைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லவே கூடாதுன்ற. எப்பவுமே சரி ஹாஞ்சி ஹாஞ்சி அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
இங்க சரின்னு நீங்க சொன்னீங்கன்னா சத்தியுகத்துல உங்க பிரஜைகளும் அந்த அளவுக்கு நீங்க சொல்றத சரி சரின்னுவாங்க.
சரிங்க.
சூப்பர் இல்லையா?
ம்.
உம் அப்படின்னா அர்த்தம் ஆரம்பத்திலே வந்துருவோம்னு அர்த்தம் ராஜாவா. அந்த அளவுக்கு பிரஜைகள் உங்களுக்கு கிடைப்பாங்க.
ம்.
இப்ப எதானாலும் சரி, மம்மா அந்த கேன்சர்ல இறக்குற நேரம் கூட பாபா போய் ஆப்பிள் கொடுக்க சொல்றாரு, கொடுக்குறாங்க. என்னாலே முடியல பாபான்னு சொல்லலாம் இல்ல, சொல்ல பாருங்க. எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய டெஸ்ட் பேப்பர் இல்லையா?
ம். ம்.
அப்ப அங்கதான் கவனம் இருக்குது. இதெல்லாம் நான் எதுக்கு பண்றேன், அங்க பண்றேன், அங்க பண்றேன், அந்த போதையிலே இருக்கணும். இங்க இந்த இதுல இருந்தா முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
உடல் உணர்வை கடந்து வர்றதுன்றது அதையும் சேர்த்துதான். இங்க நீங்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அங்க பிரஜைகள் தூரத்துல இருந்து வணக்கம் சொல்லுவாங்க. அதனால முடியாதுன்ற சொல்ல நீக்கிடணும் அப்படின்னு சொல்றது. செம சூப்பர். சரி, மீதியை வந்து நாம அடுத்தது பார்க்கலாம். சூப்பர் முரளி, செம Murali.
அ.
Okay, thank you sister.
ஆமா.
Om Shanti.
Thank you brother. Om Shanti.